கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இலங்கையில தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் ஒரு பயங்கரமான சண்டை நடந்தது. அந்த சண்டை உச்சத்துல இருக்கும்போது தமிழகத்துல முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி இருக்கார் இல்லையா, அவரு அந்த சண்டைக்கு எதிராக இங்க மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை பண்ணியிருந்தாரு. அந்த உண்ணாவிரத போராட்டம் எப்படி தெரியுமா இருந்துச்சு? காலைல டிஃபனுக்கும் மதியானம் லஞ்சுக்கும் இடையே ஒரு ரெண்டு மணி நேரம் கேப் வரும் பாருங்க. அந்த ரெண்டு மணி நேர கேப்ல தான் உண்ணாவிரத போராட்டத்தை அவர் நடத்தியிருந்தாரு. அந்த உண்ணாவிரத போராட்டத்துல கருணாநிதி அவருடைய மனைவி, கருணாநிதி அவருடைய உறவினர்கள், திமுக உடைய தலைவர்கள் இவங்க எல்லாருமே அதுல கலந்துகிட்டாங்க. கருணாநிதி அவர்கள் படுத்துட்டு இருந்தாரு. உண்ணாவிரத போராட்டம் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் படுத்துட்டு இருந்தாரு. அவரை சுத்தி நிறைய பேர் இருந்தாங்க. நிறைய திமுக காரங்க, திமுக தொண்டர்கள், அவங்களுடைய உறவினர்கள் சொல்லி நிறைய பேர் இருந்தாங்க. அண்ட் ஆல்சோ ஒரு ரெண்டு மூணு கூலர்ஸும் அந்த உண்ணாவிரத போராட்டத்துல வச்சிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்துல இத மாதிரியான ஒரு கஷ்டமான உண்ணாவிரத போராட்டத்தை யாரும் நடத்தினதே கிடையாது. இவர் தான் இவர் தான் ஃபர்ஸ்டும் லாஸ்டும் கூட. கருணாநிதி அவருடைய இந்த ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை பார்த்து இந்தியால இருந்த எல்லா மக்களும் ஒட்டுக்கா சேர்ந்து கலாய் கலாய்னு கலாய்ச்சி தள்ளிட்டாங்க. இப்ப வரைக்கும் அந்த ஒரு உண்ணாவிரத போராட்டம் இருந்த நாள் வரும்பொழுது அதை செலிப்ரேட் பண்ற விதமா இப்ப இருக்கக்கூடிய இன்றைய தலைமுறைகள் அந்த நாளை நினைவு கூர்ந்து பயங்கரமா பங்கமா கலாச்சி தள்ளுறாங்க. திமுகவையும் கருணாநிதி அவர்களையும் இப்ப இருக்கக்கூடிய திமுக தலைவர்களும் தரமட்டமா இறங்கி கலாச்சி தள்ளுறாங்க. இந்த விவகாரத்துல இன்னொரு அல்டிமேட்டான மேட்டரு தற்கொலை ஊபிஸ்கள் பண்ண சம்பவம் தான். தமிழகம் முழுக்க ஏகப்பட்ட இடங்கள்ல இந்த உண்ணாவிரத போராட்டம் பத்தியான போஸ்டர்ஸ் அடிச்சு ஒட்டி வச்சிருந்தாங்க. ஒத்த உண்ணாவிரத போராட்டத்துல மொத்த போரையுமே நிறுத்திட்டாரு என் தலைவர், அதான் என் தலைவர், அதான் என் தலைவர் பவர்னு சொல்லி ஏகப்பட்ட போஸ்டர்ஸ தமிழகம் முழுக்க ஒட்டி வச்சிருந்தாங்க. ஏப்பா டேய், யாரா நீங்கெல்லாம்? வெறும் ரெண்டு மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்ததை இந்தியா முழுக்க எல்லாருமே காரி துப்பி கழுவி கழுவி ஊத்திட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ஊபிஸ்கள் மட்டும், இந்த திமுக தற்கொலை ஊபிஸ்கள் மட்டும் ரெண்டே மணி நேரத்துல என் தலைவர் இந்த போரையே நிறுத்திட்டாருன்னு சொல்லி பில்டப்பா கொடுத்துட்டு இருந்தாங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க மக்களே, இப்ப கூட இப்ப வரைக்கும் கூட ஒரு சில சீனியர் ஊபிஸ்கள், சீனியர் தற்கொலை ஊபிஸ்கள் அந்த ரெண்டு மணி நேரத்துலதான் என் தலைவர் போரை நிறுத்தினாரு அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்கும் சொல்லிட்டு வராங்க. அந்த உண்ணாவிரத போராட்டம் பத்தி பெருமையா வேற பேசிட்டு வராங்க. அந்த ஒரு நிகழ்வே காலத்தால் அழிக்க முடியாத கலாய் வாங்கக்கூடிய நிகழ்வா இருக்கும் பொழுது இப்போ இந்த இந்தியா பன்றிஸ்தான் இடையே சண்டை நடந்துட்டு இருக்கு இல்லையா, இந்த விஷயத்துல கூட கொஞ்சம் கூட வெக்கமே படாம, கொஞ்சம் கூட கூச்சமே படாம முதலமைச்சர் ஸ்டாலின் நடத்தின பேரணியால தான் இந்த போரே நின்னு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு வராங்க. மேடையில எல்லாம் பேசிட்டு வராங்க. உங்களுக்கு ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், தயவு செய்து பாருங்களேன்.
நன்றாக யோசித்து பாருங்கள். இந்த சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக முன்னாள் ராணுவர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் அனைவரையும் இணைத்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு பேரணியை நடத்துகிறார். பேரணி முடிவதற்கு முன்பாகவே போர் நிறுத்தம் அறிவித்து விட்டார்கள். புரிந்து கொள்ளுங்கள், தளபதியுடைய சாதனையில் இதுவும் ஒன்று.
எப்பாடே லொடுக்கு பாண்டி, உனக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருக்காடா? ஏன்டா இப்படி கூறு கட்டத்தனமா பேசிட்டு இருக்க? கொடுத்த காசுக்கு மேல கூறாண்டாம் கொய்யான்ற மாதிரி தானே நீ பேசிட்டு இருக்க. இந்தியா என்ற பெரிய நாட்டுல லாஸ்டா இருக்கக்கூடிய தமிழகத்துல, தமிழகத்துல ஒரு ஓரமா இருக்கக்கூடிய சென்னையில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நடத்தின பேரணியாலதான் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்தாங்களா? இந்த போரை நிறுத்தி வச்சிருக்காங்களா? இதுக்கு நடுவுல திமுக அண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் மாதிரியான வகையாராக்கள் என்ன பண்றானுங்க, மிரட்டிய ஸ்டாலின், அடிபணிந்த மோடி, அடிபணிந்த பன்றிஸ்தான் அப்படின்ற மாதிரி ஏகபோகமா பில்டப்ப போட்டு ஏகப்பட்ட ரைட்டப்ஸ் வேற எழுதிட்டு வரானுங்க. லொடுக்கு பாண்டி கருணாசு பேசின இந்த ஒரு விவகாரமானது பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு, கலாய்க்கிற கண்டென்ட்டாவும் மாறி இருக்கு. இதே மேடையில இதே லொடுக்கு பாண்டி கருணாசு பேசின இன்னொரு மேட்டரானது இதை விட பயங்கரமா இருக்கும், இதை விட பயங்கர காமெடியா இருக்கும். அதையும் போடுறேன், கொஞ்சம் பாருங்களேன்.
என்னுடைய இயற்பெயரே கருணாநிதி. எங்க அப்பா எனக்கு வச்ச பேரு கருணாநிதி. அதிலே நீங்க தெரிஞ்சுக்கலாம் நம்ம எங்க இருந்து வந்திருக்கிறோம், நம்மளோட அடித்தளம் எங்கங்கிற நீங்க.
Aspect open.
கூவத்தூர்ல இந்த கருணாசுங்கிறவர் இல்லாம அந்த அரசாங்கம் உருவாச்சு. கூவத்தூர்ல போறதுக்கு ஒரே ரூட்டு தான் இருக்கு, வேற வழியே இல்ல, சுத்தி தண்ணி இருக்கு, ஒருத்தவங்க எஸ்கேப் ஆக முடியாது சொன்னவன் இந்த கருணாஸ். அந்த இடத்தை காட்டுனவன் இந்த கருணாஸ்.
அட பேயில போ, நீ புரோக்கரா? நீ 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 அந்த மாதிரி புரோக்கரா நீ?
ஏன்டா டேய், மாமா வேலைய பார்த்துப்புட்டு நான் மாமா வேலை தான் பார்த்தேன்னு எப்படா இவ்வளவு கெத்தா பெருமையாலாம் பேசிட்டு இருக்க? சும்மாவே இந்த சங்கிகள் திமுகவையும் திமுக ஊபிஸ்களையும் போட்டு புரட்டு எடுப்பாங்க, ஆதாரத்தோட அலற விடுவாங்க. இதுல இந்த லொடுக்கு பாண்டி கருணாஸ் மாதிரியும் திமுகண்டா பரோட்டா வச்சு சீப்பு செந்தில் மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் என்னன்னா ஏகப்பட்ட கண்டென்ட்ஸ் அள்ளி வீசுறானுங்க. கலாய்க்கிறதுக்குன்னே அவனுங்களே கண்டென்ட் அள்ளி கொடுக்குறானுங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. எங்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுத்தாங்க, தமிழக அரசுக்கு நன்றி, தமிழக மாணவர்கள் உருக்கம். ஹை, நீங்களா என்ன மாதிரியான ஜென்மம்டா, ஊடகமா இருந்துகிட்டு இப்படியாடா பச்சையா ஜால்ரா அடிப்பீங்க? இத்தனைக்கும் இந்த திமுக அரசானது அந்த ஊருக்கே போயிட்டு இவங்களெல்லாம் கூட்டிட்டு வரல, ஜஸ்ட் ஏர்போர்ட்ல இருந்து ரிசீவ் தான் பண்ணிருக்காங்க. அதுக்கு எப்படிலாம் பில்டப் கொடுக்குறாங்க பாருங்களேன். அதுலயும் முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டியது, இவங்க யாருமே அங்க போயிட்டு சண்டெல்லாம் போட்டுட்டு வரல, இவங்க எல்லாருமே அந்த ஊர்ல படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், அவ்வளவுதான். ஆனா அதுக்கே இந்த திமுக அரசும் இங்க இருக்கக்கூடிய ஊபி ஜால்ரா ஊடகங்களும் எப்படிலாம் முரட்டுத்தனமா முட்டு கொடுக்குறாங்க பாருங்களேன், எப்படிலாம் ஜிங்சக் போடுறாங்க பாருங்களேன். இதே மாதிரிதாங்க டிட்டோ, இதே மாதிரிதான் ரஷ்யாக்கோ உக்ரைனுக்கோ சண்டை நடக்கும்பொழுது அங்கிருந்து வந்தவங்கள ஏர்போர்ட்ல போயிட்டு ஜஸ்ட் ஏர்போர்ட்ல போயிட்டு ரிசீவ் பண்ணி கூட்டிட்டு வந்ததுக்கு இங்க இருக்கக்கூடிய திமுக தலைவர்கள், திமுக ஊடகங்கள் அப்படிலாம் பில்டப் கொடுத்தாங்க. ஏதோ ரஷ்யாக்கோ உக்ரைனுக்கோ நேரடியா போயிட்டு கூட்டிட்டு வந்த மாதிரி அப்படிலாம் பில்டப் கொடுத்தாங்க. இவங்கள மாதிரியான ஆட்கள் இது மாதிரிலாம் செய்திகள் போடுறதுனால இங்க இருக்கக்கூடிய நெட்டிசன்கள் எப்படி தெரியுமா திமுகவை கலாய்க்கிறாங்க? தந்தை ஒரே உண்ணாவிரத போராட்டத்துல இலங்கையில நடந்த அந்த ஒரு சண்டையை டோட்டலா நிறுத்திட்டாரு, தடுத்து நிறுத்திட்டாரு, அங்கிருந்த தமிழர்களை காப்பாத்திட்டாரு. அவருடைய மகனான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சென்னையில ஒரே ஒரு பேரணி தான் நடத்தினாரு. அந்த பேரணியை பார்த்து பன்றிஸ்தானும் இந்தியாவும் போரை நிறுத்திட்டாங்க, சண்டையை நிறுத்திட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் கலாய்ச்சிட்டு வராங்க. தந்தை எட்டு அடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ன கொக்கா அப்படின்ற மாதிரிலாம் ஏகபோகமா கலாய்ச்சிட்டு வராங்க, இறங்கி துவம்சம் பண்ணிட்டு வராங்க. ஐயா முதல்வர் ஐயா, தயவு செய்து இது மாதிரி வஞ்ச புகழ்ச்சி பண்றாங்க இல்லையா, இப்படி பண்ணக்கூடிய தற்கொலை ஊபிஸ்களை தயவு செய்து கிட்ட சேர்க்கவே சேர்க்காதீங்க. உங்களை புகழ்ற மாதிரி புகழ்றானுங்க, ஆனா அவனுங்க உங்களை புகழல, உங்களை கலாய்க்கிறதுக்கான கண்டென்ட்டை அவனுங்களே உருவாக்கி தரானுங்க. அதுக்குதான் சொல்றேன், தயவு செய்து இதை மாதிரி இருக்கக்கூடிய தற்கொலை ஊபிஸ்களை நீங்க கிட்டேயே சேர்க்காதீங்க. அவனுங்க வந்தாலும் அடிச்சு தூர விரட்டிடுங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களையும் உங்களுடைய கட்சியையும் கலாய்க்கிறதுக்கு இவனுங்களே கண்டென்ட்டை உருவாக்கி கொடுத்துருவானுங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இங்க இருக்கக்கூடிய ஒரு சில இஸ்லாமியர்கள் ஏன் இவ்வளவு மதவெறியோட சுத்துறானுங்க தாங்க புரிய மாட்டேங்குது. இவனுங்க எல்லாருமே இங்கதான் இருக்கானுங்க, இங்கதான் வேலை பாக்குறானுங்க, எல்லா சலுகைகளும் இங்க இருந்து தான் அனுபவிக்கிறானுங்க. ஆனா விசுவாசத்தை மட்டும் இஸ்லாமிய நாடுகளுக்கு காட்டுறானுங்க. முக்கியமா இந்த போர் காலகட்டத்துல வெளிப்படையா பன்றிஸ்தானுக்கு ஆதரவா பேசுறானுங்க, இந்தியாவுக்கு எதிராக பேசிட்டு வரானுங்க. நேத்திக்கு பூனேல பத்தொன்பது வயசான கல்லூரி படிக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய பெண் கத்திஜா அப்படின்ற ஒரு இஸ்லாமிய பெண் பன்றிஸ்தானுக்கு ஆதரவா பேசினா அப்படின்றதுனால அந்த காலேஜை விட்டு துரத்தி அடிச்சாங்க. அவன் மேல ஏகப்பட்ட பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சு கைதும் பண்ணியிருந்தாங்க. அந்த விவகாரம் குறித்து பார்த்திருந்தோம். இன்னைக்கு தமிழகத்துல ஒரு இஸ்லாமிய இளைஞர் செய்த ஈன செயலை குறித்து பார்க்க போறோம். தமிழகத்தை சேர்ந்த முகமது அப்துல் ஆசிம் அப்படின்ற ஒரு இஸ்லாமிய இளைஞர் அவருடைய இன்ஸ்டா பக்கத்துல பன்றிஸ்தானுக்கு ஆதரவாக ஏகப்பட்ட போஸ்டுகள் போட்டிருக்காரு. அவர் போட்ட போஸ்டுகள் எல்லாமே செம வைரலா போயிருக்கு, ஏகப்பட்ட சர்ச்சைகளும் கிளப்பியிருக்கு, அவருக்கு மோசமான பின்விளைவுகளும் கொடுத்திருக்கு. அடி மேல அடி, அவரால் அந்த அடியை தாங்க முடியாம அவர் போட்ட எல்லா பதிவுகளுமே டிலீட் பண்ணிட்டு வெளிப்படையா காலில் விழுந்த மன்னிப்பு கேட்டு கதறி அழுதுருக்காரு. இந்த விவகாரம் பத்தி கொஞ்சம் நாம தெளிவா விலாவரியா பார்க்கலாம். நம்முடைய பாரதம் பன்றிஸ்தானுக்கு பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா, பதிலடி தாக்குதல் கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய பன்றிஸ்தான் ஆதரவு பன்றிகள் ரொம்ப வெளிப்படையாவே பன்றிஸ்தானுக்கு ஆதரவா பேசிட்டு இருந்தானுங்க. பன்றிஸ்தான் ரொம்ப ரொம்ப பாவம், அங்க இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப ரொம்ப பாவம், தயவு செய்து அங்க இருக்கக்கூடிய பன்றிகளை தாக்காதீங்க, அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் ரொம்ப ரொம்ப பாவம், அவங்க சோத்துக்கே கஷ்டப்படுறாங்க, இந்தியாவிற்கு ஈவு இறக்கமே கிடையாது, மோதியை பாருங்க எவ்வளவு மதவெறியோட தாக்குதல் நடத்திட்டு இருக்காரு, பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய பன்றிகள் இதை மாதிரி தெரியாம நடந்துகிட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் பன்றிஸ்தானுக்கு வக்காலத்து வாங்கிட்டு இருந்தானுங்க. இப்ப கூட உங்களால ஏகப்பட்ட பன்றிகள் பன்றிஸ்தானுக்கு சிம் பண்றத உங்களால பார்க்க முடியும். சில தேச விரோத பன்றிகள் இதுதான் சாக்குன்னு என்ன மாதிரியான காரியங்கள் பண்றானுங்க தெரியுமா? மோடி அவருடைய புகைப்படத்தை எரிக்கிறானுங்க, அவருடைய உருவ பொம்மைக்கு செருப்பு மாலை போடுறானுங்க, அவருடைய உருவ பொம்மையை தீயிட்டு கொளுத்துறானுங்க, தேசிய கொடியையும் மோடி அவருடைய புகைப்படத்தையும் நிறைய பாஜக தலைவருடைய புகைப்படத்தையும் கொளுத்துறானுங்க, கொளுத்திட்டு இருக்கானுங்க. ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ பன்றிஸ்தான்ல எடுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா அதுல வரக்கூடியவர்கள் யார் யாருன்னு செக் பண்ணி பார்க்கும்போதுதான் தெரியுது, இந்த முகமது ஆசிம் தமிழகத்தை சேர்ந்தவன், இவன் டிவிஎஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கான். இன்னொரு போஸ்ட்ல இதே முகமது அப்துல் ஆசிம் என்ன தெரியுமா பண்ணிருக்கான், இந்தியாவின் விமானத்தை பன்றிஸ்தான் அழிச்சிடுச்சு, சுட்டு வீழ்த்திடுச்சு, ஆதாரத்தை பாருங்கன்னு போட்டுட்டு கூடவே அவனுங்க கத்துவானுங்க இல்லையா அந்த ஒரு கோஷத்தையும் கத்தி வச்சிருக்கான். மற்றொரு போஸ்ட்ல பன்றிஸ்தானுக்கு எல்லாரும் துவா செய்யுங்கள், எங்களுடைய பன்றிஸ்தான் இஸ்லாமியர்களுக்கு எதுவுமே ஆகக்கூடாது, எங்களுடைய இஸ்லாமிய உறவினர்களுக்கு சின்ன காயங்கள் கூட ஏற்படக்கூடாது, அதுக்காக தயவு செய்து எல்லாருமே பிரார்த்தனை செய்யுங்கள். அவங்க என்னத்தான் கேடுகட்ட கேவலமான அயோக்கியத்தனமான பன்றிகளா இருந்தாலும் அவங்க எல்லாருமே நம்மளுடைய மக்கள், அந்த இஸ்லாமிய மக்கள் நம்ம மக்கள், நாம தான் அவங்கள பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் அந்த போஸ்ட்ல போட்டு வச்சிருக்கான். இவன் போட்ட எல்லா போஸ்டுகளுமே செம்ம வைரலா போயிருக்கு. இவன் மேல தொடர்ந்து வழக்கு பதிவுகளும் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த செனப்பண்ணி எங்க இருக்கான், என்ன பண்றான், எங்க வேலை பாக்குறான், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இவன் செஞ்சிருக்கான் அப்படின்ற எல்லா விஷயமும் எக்ஸ்போஸ் ஆனதுக்கு அப்புறமா ஐயோ நாம மாட்டிக்கிட்டோம், இதுக்கப்புறமா தப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அழுதுகிட்டே அழுதுகிட்டே புலம்புகிட்டே காலை விழுந்து மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோவை போட்டிருக்கான். என்ன மன்னிச்சிடுங்க, நான் இதுக்கப்புறமா இது மாதிரிலாம் பண்ண மாட்டேன், நான் தெரியாம பண்ணிட்டேன், தயவு செய்து என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்ற மாதிரி காலில் விழுந்து கதறி இருக்கான்.
இந்த வீடியோ எதுக்குன்னா, நான் தொடர்ந்து ஒரு ரெண்டு நாளாக ஒரு வீடியோ போட்டேன் இன்ஸ்டாகிராமில். இப்போ வந்து அந்த வீடியோ விளாட்டுத்தனமாக போட்டது இவ்வளோத்துக்குள்ள பாதிக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஸோ வந்து அந்த வீடியோ போட்டதுக்கு மன்னிச்சுக்கோங்க எல்லாரும், தெரியாமல் போட்டேன். எனக்கு எனக்கு அந்த வீடியோ இனிமேல் போட மாட்டேன்னு நான் உங்களுக்கு வந்து வீடியோ உங்களுக்கு போடுறேன்.
அதுக்கப்புறம் அவன் போட்ட அந்த போஸ்டுகளை அவனே டிலீட்டும் பண்ணிட்டு இருக்கான். அவன் டிலீட் பண்ணா என்ன, அவன் போட்ட எல்லா போஸ்டோடைய ஸ்கிரீன்ஷாட் தான் இப்போ சோசியல் மீடியால இருக்கே. இந்தியாவுக்கும் பன்றிஸ்தானுக்கும் இப்போ என்ன மாதிரியான காலகட்டம், என்ன மாதிரியான சூழ்நிலையில நாம இருக்கோம். ஆனா இவனை மாதிரி இருக்கக்கூடிய சன பன்னிகளால எவ்வளவு பிரச்சனை ஏற்படுது பாருங்களேன். இது மாதிரிலாம் இவனுங்க பேசுறதுனால சமூகத்துல ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்படும்னு கூடவா இவனுங்களுக்கு எல்லாம் தெரியாது? தெரியும், எல்லாமே தெரியும். இவனுங்க எல்லாமே தெரிஞ்சுதான் பண்றானுங்க. இவனுங்களுக்கு இத மாதிரியான அன்ரெஜிஸ்டர்ட் சிச்சுவேஷன் தான் இங்க உருவாகணும். அதுதான் இவனுங்கள மாதிரியான ஆட்களுக்கு தேவைப்படுது. அதை வச்சு ஏதாச்சும் அரசியல் ஆதாயம் தேட முடியுமா அப்படின்ற மாதிரிதான் இவனுங்க பாத்துட்டு இருக்கானுங்க. ஏண்டா உங்களுக்கு அந்த அளவு பன்றிஸ்தான் மேல பாசம் இருக்குன்னா அங்கே போக வேண்டியதானே, ஏன்டா இன்னமும் இங்கே இருக்கீங்க? இந்தியாவே குறை சொல்றீங்க, இந்தியாவுக்கு எதிராக தான் பேசிட்டு வரீங்க. அப்படி இருந்தாலும் ஏன் இந்தியாலயே இருக்கீங்க, பன்றிஸ்தானுக்கே போக வேண்டியதானே? இவனை மாதிரி இருக்கக்கூடிய சன பன்றிகள் மீது பாரபட்சமே பார்க்காம கடுமையான நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இது மாதிரி பன்றிஸ்தானுக்கு முட்டி போட்டு முரட்டத்தனமா முட்டு தரானுங்க இல்லையா, இவனுங்கள பயங்கரவாதிகள் மாதிரி தான் ட்ரீட் பண்ணணும். இவனுங்க மாதிரியான ஆட்களை நீங்க கைது பண்ணீங்கன்னா தயவு செய்து இவனுங்களுக்கு பின்னாடி என்ன மாதிரியான கேங்ஸ் இருக்கு, இவனுங்களுக்கும் பயங்கரவாதிகளுக்கும் ஏதாச்சும் தொடர்பு இருக்கா அப்படின்றத தயவு செய்து செக் பண்ணுங்க. இவனை மட்டும் விசாரிச்சா போதாது, இவன் குடும்பத்துல இருக்கிறவனுங்களையும் விசாரிக்கணும், இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருப்பானுங்க இல்லையா, அவனுங்களையும் பிடிச்சி விசாரிக்கணும். அப்படி பண்ணா மட்டும்தான் இவனை மாதிரி இருக்கக்கூடிய பன்றிஸ்தான் ஆதரவு பன்றிகள் அடங்குவானுங்க, பயப்படுவானுங்க, இது மாதிரிலாம் பண்றதுக்கு யோசிப்பானுங்க. ரைட்டு, கடைசியாக ரெண்டே ரெண்டு துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. பெட்ரோல் டீசலை ஜிஎஸ்டிக்குள் கொண்டு வந்தால் ஒரு லிட்டர் பெட்ரோலை அறுபத்தி எட்டுக்கு கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி திமுக எம்பி திரு டி ஆர் பாலு அவர்கள் சொல்லியிருக்காரு. அதுக்கு நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, தமிழக அரசு ஒப்புக்கொண்டால் பெட்ரோல் டீசல் விலையை ஜிஎஸ்டிக்குள் கொண்டு வர தயார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ஜிஎஸ்டி வந்ததுல இருந்து இந்த ஒரு பேச்சானது போயிட்டு தான் இருக்கு. நம்முடைய நிதியமைச்சர் அப்பவே சொல்லிட்டாங்க, மாநில அரசு ஒத்துக்கிட்டாங்கன்னா நாங்க கண்டிப்பா பெட்ரோலையும் டீசலையும் ஜிஎஸ்டிக்குள்ள கொண்டு வந்துருவோம். ஆனா மாநில அரசுகள் ஒத்துக்க மாட்டேன்றாங்களே, யாரும் அதை அக்செப்ட் பண்ண மாட்டேன்றாங்களே. ஏன்னா அதுல அவங்களுக்கு வருமானம் பயங்கரமா வருது, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மேல அவங்களுக்கு தான் வருமானம் வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு மாநில அரசும் இதை ஒத்துக்கவே மாட்டாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு அரசியல் பண்றதுக்காகவே என்ன மாதிரியான விஷயங்களா பேசிட்டு வராங்க பாருங்களேன். அறுபத்தெட்டு ரூபாய்க்கு கொடுப்பாங்க நீங்க சொல்றீங்க இல்லையா, அப்போ ஜிஎஸ்டிக்குள்ள அந்த பெட்ரோலையும் டீசலையும் கொண்டு வரதுக்கு நீங்க அலோவ் பண்ணுங்களேன், அக்செப்ட் பண்ணுங்களேன், ஏன் பண்ண மாட்டேன்றீங்க? இதெல்லாம் கூட ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் காலகட்டத்துல ஒரு வாக்குறுதி ஒண்ணு கொடுத்திருந்தீங்க இல்லையா, பெட்ரோல் டீசல் விலையை நாங்க இவ்வளவு ரூபாய் கம்மி பண்ணுவோம்னு. அதை எப்போ பண்ண போறீங்க? எலெக்ஷனே வரப்போகுது, இந்த அஞ்சு வருஷமே முடிய போகுது. ஆனாலும் இவங்க கொடுத்த வாக்குறுதியை இப்போ வரைக்கும் நிறைவேற்றல. அடுத்து இதை பாருங்க, குண்டு வீசினால் ஏவுகணை பாயும். பாகிஸ்தானில் இருந்து குண்டுகள் வீசினால் இந்தியாவில் இருந்து ஏவுகணைகள் பாயும். காஷ்மீர் விவகாரத்தில் எங்களுக்காக மத்தியஸ்தம் செய்ய யாரும் தேவையில்லை, நாங்களும் எதிர்பார்க்கவில்லை. எல்லையில் பாகிஸ்தான் மீண்டும் அத்துமீறினால் தக்க பதிலடி தரப்படும் என பிரதமர் மோடி கடும் எச்சரிக்கை. அதாவது இப்போ ரெண்டு மூணு நாளா நீங்களே பார்த்திருப்பீங்க, ட்ரம்ப் அவர்கள் சொன்னதுனால இப்போ இந்த ஒரு சீஸ் ஃபயரை கொண்டு வரப்பட்டிருக்கு, இந்த போரானது தற்காலிகமா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. செய்திகளை கூட நீங்க பார்த்திருப்பீங்க. அது மாதிரியான செய்திகள் வெளியில வந்ததுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள், இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கபோதிகள், இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரங்க, இவங்க எல்லாருமே மோடி அடிபணிந்து விட்டார், ட்ரம்ப் கிட்ட இவரு அடிபணிஞ்சு போயிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் என்னென்னத்தையோ பேசிட்டு இருந்தாங்க. ஆனா உண்மை அதுவா கிடையாது. இவங்க வெறும் அரசியல் பண்ணணும் அப்படின்றதுக்காக சீப்பான அரசியல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. மோடி அது மாதிரியான ஒரு வாக்கும் கொடுக்கவும் இல்லை. மோடி அவர்களே சொல்லியிருக்காரு, எங்களுக்கு மத்தியஸ்தம் பண்றதுக்கு யாரும் தேவையே கிடையாது, நாங்க யாரையும் எதிர்பார்க்கவும் இல்லை, உங்க மேல நீங்க தாக்குதல் நடத்துனீங்கன்னா நாங்களும் அதுக்கான தக்க தகுந்த பதிலடியை கொடுப்போம் தான் மோடி சொல்லியிருக்காரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊபிஸ்கள், திமுக ஜால்ரா கோஷ்டிகள், இவங்க எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி ஒரே மாதிரியான நெரட்டிவ் தான் செட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. மோடி அவர்களை டீகிரேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து கொச்சையா தான் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. நீங்க எதிர்பார்க்கிற விஷயம் எல்லாமே காங்கிரஸ் உடைய காலகட்டத்துல வேணா நடந்திருக்கலாம், காங்கிரஸ் அது மாதிரி வேணா இருந்திருக்கலாம். இந்தியா மீது யாராச்சும் தாக்குதல் நடத்தினாங்கன்னா பதிலடிகள் கொடுக்காம நேரா அமெரிக்கா காலை பிடிச்சி கதறதெல்லாம் காங்கிரஸ் உடைய வழக்கமா இருக்கலாம். பட் பாஜக அது மாதிரிலாம் பண்ணாது. அதுவும் மோடி அது மாதிரிலாம் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்களால எவ்வளவு அவதூறு செய்திகளை பரப்ப முடியுமோ பரப்பிக்கோங்க, உங்களால எவ்வளவு ஃபேக் நியூஸ்கள் பரப்ப முடியுமோ பரப்பிக்கோங்க. பட் உண்மை என்னன்றது மக்களுக்கு நல்லாவே தெரியும். மக்கள் அதை நேர்ல பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.